வாழ்க வளமுடன் நலமுடன். இன்னைக்கு காலைல ஃபோர் தேர்ட்டிக்கு நம்ம ஒரு சே நம்ம பதிவு போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அதாவது தீராத நோயை தீர்க்கறதுக்கு ரெண்டு பதிகம் கொடுத்துருப்போம். ஒன்று வந்து திருஞான சம்பந்தர் அருளிய திருநீற்று பதிகம், இன்னொன்று அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். பாண்டிய மன்னனுக்கு ஏற்பட்ட தீராத வெப்பு நோயை திருநீற்று பதிகத்தை பாடி தான் திருஞான சம்பந்தர் குணப்படுத்தினார். அதே மாதிரி அருணகிரிநாதருக்கு ஏற்பட்ட தொழுநோயை வந்து இந்த அந்த இருமலு ரோக முயலகன் வாத அந்த திருப்புகழை பாடி தான் குணப்படுத்து. இது ரெண்டுமே வந்து நம்ம ஃபுல் வீடியோ தொகுப்பு போட்டிருக்கேன். அதில் ஒரு செய்முறை கொடுத்துருக்கேன். ரிஷப முத்திரை. ரிஷப முத்திரைனா இதுதான். அதாவது இந்த ரிஷப முத்திரையில் விபூதி இந்த ரெண்டு விரல் மூணு விரல்ல கட்டை விரல் இந்த நடு ரெண்டு விரல் நடுவில் வச்சுக்கிட்டு திருநீற்று பதிகத்தை பாடி முடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் முருகப்பெருமான் வேண்டி அந்த திருப்புகழும் பாடணும். பாடி முடிச்சுட்டு இதில் இருக்கிற திருநூறை அந்த தண்ணி டம்ளரில் போட்டுட்டு பேலன்ஸை நெத்தியில் வச்சுக்கலாம். மனமுருக வேண்டி எனக்கு இந்த தீராத நோய் தீரணும்னு வேண்டிங்கன்னா இதில் போடுற திருநீர் நமக்கு, அதாவது நந்தி தேவர் திருநீர் கொடுத்ததுக்கு சம். இதுக்கு பேர் தான் ரிஷப முத்திரை. இந்த மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி தொடர்ந்து பண்ணி பாருங்கள். எந்த ஒரு நோயும் தீர்க்கறதுக்கு, அதாவது வழியே இல்லாத நோயை கூட தீர்க்கறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் உங்கள் உடம்புல ஏற்பட்டு அதுக்குண்டான வழி பிறக்கும். ஏன்னா இதெல்லாமே பாடினது சாதாரண ஆட்கள் கிடையாது. கடவுள் நேரடி அருள் பெற்ற சித்த மகா புருஷர்கள். கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல் செய்முறையை நான் அந்த பதிவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.